வணக்கம், நான் தேவா.
பணத்தை ஈர்க்க செய்ய வேண்டியது என்ன? பணத்தை ஈர்க்கிறது அப்படிங்கிறத நிறுத்திட்டாலே பணம் தானாக வந்துடும். முதல் முக்கியமாக நாம் பணத்தை ஈர்க்கிறதுல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் பணத்தை தேடி எவ்வளோ தூரம் எவ்வளோ வேகமாக ஓடுறீங்களோ அந்தளவுக்கு அதே வேகத்தில் அது உங்களை விட்டு போகும். இது பண ஈர்ப்பில் முக்கியமான விஷயம். பணம் அப்படிங்கிறத நீங்கள் ஈர்க்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்களோ அந்த செயலை சந்தோஷமாக செய்ய முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் சரி, நீங்கள் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிக்கும்போது கண்டிப்பாக பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு உங்களுக்கு தோணலாம். நிச்சயமாக இருக்குது. ஏன்னா பணம் அப்படிங்கிறது பரிவர்த்தனையை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள், அவ்வளவுதான். இந்த பணம் செலவழிக்கப்படும் போதும் அதை ஸ்பெண்ட் பண்ணும் போதும் நாம் என்ன உணர்வு நிலையை வெளிப்படுத்துகிறோங்கிறது தான் இங்கே முக்கியமானது. ஆனால் இது ரொம்ப சுலபம். அதுதான் இங்கே ரொம்ப சிக்கலான விஷயமாகவும் இருக்குது. நீங்கள் பணத்தை செலவழிக்கும் போதெல்லாம் ஒரு நல்ல உணர்வு நிலையை கண்டுபிடிச்சிட்டா நீங்கள் பணத்தை ஈர்க்கிறதை அதிகரிக்க முடியும். இது இவ்வளவு சிம்பிளான விஷயம். அதே மாதிரி நிறைய பணத்தை ஈர்க்கணும்னா நீங்கள் பெரிய செயல்களை பெரிய கனவுகளை காண ஆரம்பித்தா நிறைய பணங்களை ஈர்க்க முடியும். இவ்வளவுதான் இதில் இருக்கிற விஷயம். ஆனால் இது எளிமையானதுங்கிறத நம்ம மனசு ஏற்றுக்கிறது இல்லை. இதுதான் இங்கே பிரச்சனையே. பணம் சம்பாதிக்கிறதுனா கஷ்டம், அது ஏதோ பெரிய ஒரு மலையை நகர்த்துற விஷயம் மாதிரி நம்ம மனசில் பதியப்பட்ட ஒரு தகவல். அது என்ன பண்ணுதுன்னா எல்லாத்தையுமே ரொம்ப சிரமமாக்கிட்டு இருக்கு. அதனால் பணத்தை ஈர்க்க சுலபமாக செய்ய வேண்டியது என்னென்னா, பணத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது அதை என்ன செயலுக்கு பயன்படுதுன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம் வரும், ஒரு நன்றி வரும். அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கனாலே பணம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப எளிமையாக வரும். நன்றி.